நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தூண்டில் பயணம்லாம் எதுவும் தொடரல தொடரலை. இது என்ன காரணம், என்னத்தினால வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள் கமெண்டில் கேட்காங்க, எத்தனை கிராம் ஜிக்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கிங்க, எத்தனை கிராம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்கிங்க. எனக்கு புரியுது நீங்கள் எதனால் கேட்கிங்க அப்படின்னு, எந்த கிராமில் அடிச்சுக்கிட்டு இருக்கா மீன் அப்படின்னு கேட்கிங்க. நான் கிராமுமே மாற்றி மாற்றி போடுவேன். இப்போ வந்து நீர்வாடுன்னு சொல்லுவாங்க, தண்ணியோட இழுவை இழுவைன்னு சொல்லுவாங்க, ஓடும்ல ஆற்றுல ஓடும் பார்த்தீங்களா, அதே மாதிரி கடலுக்குள்ளேயுமே நீர்வாடு இருக்கும். அந்த நீர்வாடு இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீர்வாடு அதிகமாக இருக்கும்போது ஒரு நாற்பது கிராம் ஐம்பது கிராம்னு எடையை கூட்டணும். கூட்டும்போது அந்த ஜிக்கு வந்து தண்ணிக்குள்ளே இறங்கும், நீங்கள் ஜிக் பண்ண ஈஸியாக இருக்கும், அப்படியே மூவ்மெண்ட் கொடுக்கும். இதுவே நீங்கள் இருபத்தஞ்சி கிராம் அந்த நீர்வாட்டில் போட்டிங்கன்னா மேட்டாக்கில் வந்துடும், அந்த டெப்த்தில் கிடக்கிற மீனை பிடிக்க முடியாது. அதுக்கு தான் நான் வந்து நீர்வாடு இருக்கும்போது ஒரு சில நண்பர்கள் எனக்குமே சொல்லி கொடுத்து பழகுனது தான், எல்லாருமே கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ நீர்வாடி இல்லை, சும்மா காமாக இருக்குது, காற்று இல்லை, ஒன்றும் இல்லை, கம்முன்னு கிடக்கு அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் முப்பது கிராம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். அதுவே கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது, இல்லை நீர்வாடு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எடையை கூட்டிக்கோங்க, ஒரு இருபத்தஞ்சி கிராம்லேருந்து முப்பது கிராமுக்கு மேலே போடுங்க, முப்பது கிராம் முப்பத்தஞ்சு கிராம் அந்த மாதிரி போடுங்க. கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது, நீர்வாடு அதிகமாக இருக்குது அப்படின்னா ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே வேறு லெவலில் நீங்கள் எனக்கு பதில் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி பார்கள் அதிகமாக இருக்கும் கடலுக்குள்ளே, அதாவது நம்ம தண்ணிக்குள்ளே பார்கள்ங்கிறது வந்து மண்பாறாக இருக்கட்டும், இல்லை கொடப்பாறாக இருக்கட்டும், பவளப்பாறாக இருக்கட்டும், எந்த பாறைனாலும் பார்கள் தண்ணிக்குள்ளே உண்டு, கரையிலையுமே ஒரு குறிப்பிட்ட லெக்கில் உண்டு. அந்த இடங்களில் போடும்போது ஜிக்கு போட்டிங்கன்னா சிக்கிரும், எல்லா இடத்துலையும் ஜிக்கு போட முடியாது, அதையும் சொல்லிக்கிறேன். அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மீன் நல்லா இறை எடுத்துக்கிட்டு இருக்கும், டாப் வாட்டரில் இறை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பாப்பரோ சிங்கிங் லூரோ போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஜிக்கு போட்டால் நம்ம டெப்த்தில் உள்ள மீன்கள் நல்லா பிடிக்கும், சரிங்களா? இப்போ ஜிக்கை வந்து நீங்கள் மேலே கூடி கொண்டு வந்து பிடிக்கலாம். ஆனால் டாப்பில் நல்லா மீன் இறை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து சிங்கிங் லூர், பாப்பர் அந்த மாதிரி பர்பஸை போடுங்க. ஜிடி ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கு தகுந்த மாதிரி பொம்மைகள் மாறும், நீர்வாடுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொம்மைகளை மாற்றி போடணும். அதுதான் இந்த மீன் பிடிக்கிறதுல முக்கியமான கான்செப்ட்டு. இது வந்து நிறைய நண்பர்களுக்கு தெரியல, அதனால தான் இந்த பதிவுகள் விடுறேன். இதில் இன்னும் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு வந்து டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ண முடியும். அதாவது நானும் பெரிய ப்ரொஃபஷனல்லாம் சொல்ல மாட்டேன். நான் இவ்வளோ நாள் இத்தனை வருஷத்தில் நான் கற்றுக்கிறது எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் மீன் பிடிங்க, பெரிய பெரிய மீன்களாக பிடிச்சி இவனை பார்த்து பிடிச்சோம் அப்படின்னு நினச்சா கூட போதும், அதுவே எனக்கு சந்தோஷம்தான். நம்ம அந்த ஒரு நோக்கத்தில் தான் அந்த வீடியோவே போட ஆரம்பித்தோம். அந்த வீடியோ போட்டு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம்ல, ஒரு என்னோடய கஷ்ட சூழ்நிலையும் ஒரு நண்பர்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு க இதுவும் தான் இதில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலும் இருக்கும். நான் வந்து பெரிய அளவில் போயிட்டேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம், அப்படி கிடையாது, போகலை, நம்ம ஒன்றும் டவுனில் தான் இருக்கோம், சரிங்களா? இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு உதவிகள் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு நன்றிகள். என்னோட சிரம் தாழ்ந்த ஒரு நன்றி நன்றி நன்றி. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, வார்த்தையில் அவங்களால விளக்கம் கொடுக்க முடியாது அவங்க பண்ணுற உதவிகளுக்கு. அதாவது சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும் இந்த காலங்களில் உதவி பண்ணுறதுங்கிறதே பெரிய விஷயம். உதவி பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். முதல்ல நம்ம ஒரு பத்து ரூபா ஒரு ஆள்கிட்ட கேட்கணும்னா தருவானா தரமாட்டானா, பத்து ரூபானா பத்து ரூபா நினச்சிடாதீங்க, நான் கொடுப்பேன்ப்பா அப்படின்னு கேட்காதீங்க. பத்து ரூபானா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இப்போ ஒரு கடனை கேட்குறோம், ஒரு ஆளுக்கு கொடுக்க யோசிப்பாங்க. இப்போ நம்ம நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு உதவிகள் பண்ணியிருக்காங்க. அதாவது சரி கஷ்டப்படுறான், இதை வச்சா அவன் நவுண்டு வந்துட மாட்டானா, இந்த அந்த ஒரு ரீலை வச்சு இந்த இதை வச்சுக்கோ அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிறமே வேற லெவல். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு நவுண்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிறைவு தருது எனக்கு உண்மையிலேயே. முதல்ல ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ண போகிறோம், எல்லாருமே நம்மளை வந்து நீ இது விளங்காத வேலை பார்க்குற, வேண்டாத வேலை பார்க்குற, உன்னால் முடியாது, நீ எல்லாம் தேவையில்லாமல் வீடியோ போடுற, இதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா ம் முதல்ல அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. எனக்கு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம அவங்க சொல்கிற மாதிரி தான் இருக்கு போல் அப்படின்ட்டு. இப்போவுமே அந்த நிலமையில தான் இருக்கேன், பெரிய அளவுலலாம் போகல நீங்கள் நினைக்கிற மாதிரி. நம்ம என்ன அந்த மீன் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மீனை பிடிக்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நம்ம தூத்துக்குடி ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்க கேட்பாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட தொடர்ச்சியை வாங்குறாங்க, அவங்கக்கிட்ட மீனை விற்பேன். விற்கிறதுனால என்ன, அந்த பெரிய ரக மீன்கள் அடிக்கும் பொழுது தான் எனக்கு காசாகும். அதுதான் உண்மை. நான் டெய்லி மீன் பிடிச்சி காசாக்கணும் அப்படின்னா கிடையாது. பெரிய அளவில் நான் ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் சென்ட்ரிங் தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. நான் சொன் சென்ட்ரிங் தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் மேஸ்திரிட்ட வந்து ஆறு மணிக்கு போயிட்டு ஒரு மணிக்கு வந்துடுவேன். ஒரு மணிக்கு வந்துட்டு ஒரு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணி அந்த ரெண்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன். அதுக்கு பிறகு போய் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்படியே ஒரு ஒரு வருஷம் போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய நண்பர்கள் இதெல்லாம் ஒப்பறாதோ அப்படின்னு நினச்சிட்டு நான் விடுறதுக்கெல்லாம் ரெடியாக இருந்தேன். இது நம்மளால் முடியாது, நம்ம தேவையில்லாத வேலை பார்க்கோம், நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம அப்பா அம்மாலாம் ஏசுறாங்க, என்னடா இது வேண்டாத வேலை பார்க்குற, ஒரு வேலை தொழிலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றுறத பாரு அப்படி இப்படின்னு பேசுனாங்க. அதை எல்லாரும் சொல்கிறது தானே, பெரிய ஆளுக்க சொல்ல தானே செய்வாங்க. ஏன் இப்படி கஷ்டப்பட்டு கிடக்க வீடியோ போட்டுக்கிட்டு, இதில் என்ன வரும் உனக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு வீட்டில் பேசுனாங்க. இப்பவும் பேச தான் செய்கிறாங்க. இப்பவும் பெரிய அளவில் ஒன்றும் கிடையாது. இப்போ கடன் பிரச்சனைகள், நான் சிக்கினதே கடன் தான். நிறைய நண்பர்கள் பார்க்குற நண்பர்கள் சொல்கிறீங்க, ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, கடன் வாங்காதீங்க. அதாவது நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் அவஸ்தைப்படாதீங்க. லோனு லோனுன்னு கேட்க சொல்கிறாங்க, கொடுக்காங்க பார்த்தீங்களா, அந்த லோனை வாங்கி ரொம்ப சீரழியாதீங்க. நான் எப்படி மாட்டினேன் அப்படின்னா, ஒரு லோனை வாங்கி ஒரு லோனை கட்டிட்டேன். அதாவது வேலை தொழில் சரியில்லாமல் இருக்கும். நான் ஃபிஷ்ஷிங்னா பைத்தியம், சொல்லப்போனால் முதல்ல இருந்தே ஃபிஷ்ஷிங்னா பைத்தியம். சின்ன பிள்ளையிலேருந்தே மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே உங்களுக்கு வீடியோ போட ஆரம்பித்தேன். அதாவது நான் அப்போ இருந்து நமக்கு இயல்பாக தான் நான் காட்டுறேன், நான் புதுசாலாம் நான் ஒன்றும் இது பண்ணலை. இப்போ நானுமே ஒத்தையில தான் ஃபிஷ்ஷிங் வந்திருக்கேன். கடற்கரையில் உட்காந்துருந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மனசில் பட்டதை தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இதுலேயே ஒரு ஒரு சில டவுட்டுகளும் கிளியர் பண்ணியிருப்பேன்.
அதாவது இதே மாதிரி டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் கொடு வீடியோ கொடுக்குறேன்னு முதல்ல சொல்லியிருப்பேன், சரிங்களா? இது எதுக்காக சொல்கிறேன் வீடியோவில் அப்படின்னா, என் கஷ்டத்தை காட்டுறதுக்காக சொல்லலை. இன்னுமே அந்த அளவில் தான் இருக்கிறோம், பெரிய அளவில் நான் மூவ்மெண்ட் ஆகலை அப்படிங்கிறத நிறைய நண்பர்களுக்கு தெரியலை. பெரிய அளவுக்கு போயிட்டான், டிஷர்ட்லாம் அடிச்சுட்டான். ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, போட்டு வாங்கியாச்சா அப்படின்னு. அவர் ஒரு நல்ல மனசில் கேட்டிருக்காரு. ஆனால் நிறைய நண்பர்கள் எப்படி எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னா, போட்டு தான் வாங்கியிருக்கானோ அப்படின்னு எடுத்துக்கிடுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த டிஷர்ட்டுமே ஒரு நண்பர்கள் உதவி பண்ணி தான் நமக்கு கிடைச்சதே தவிர, நானாக அடிக்கிற அளவுக்கு என்கிட்ட பெரிய அளவில் காசுலாம் கிடையாது. நான் ஏன்னா பெட்ரோல் போடுறதுக்கே வழி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். எங்கிட்ட கூடி நம்ம டிஷர்ட் அடிக்க சொல்லுங்கள், அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். ஒரு சில நண்பர்கள் ஃபிஷிங் போகணுன்னு ஆசைப்பட்டு இப்போ வராங்க. நிறைய நண்பர்கள் வராங்க, ஒரு சில பேரும் சொல்ல முடியாது, நிறைய நண்பர்கள் வராங்க. உங்கள் கூட சேர்ந்து ஃபிஷிங் பண்ணணும், ஒரு நாள் ஜேர்னி பண்ணணும் அப்படிங்காங்க. வாங்க, சரக்கு அடிக்காமல் நல்லபடியாக இருந்து ஃபிஷிங் பண்ணிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவேன். நம்மகிட்ட வந்து வர்றதில் சரக்கு மட்டும் அடிக்காமல் வந்தால் போதும். ஃபன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வாங்க, மீன் பிடிக்கணும்னு நினச்சி வாங்க, ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு நினைவுகள் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாங்க. நான் கட்டாயம் உங்களை கூப்பிட்டு போகிறேன். போவோம். இல்லை இந்த லொக்கேஷன் சொல்கிறேன், உங்களை கூப்பிட்டு போய் நான் ஃபிஷிங் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல போடுங்க, நான் மீன் அடிக்கும், இந்த பொம்மை போடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்னா, நிறைய நண்பர்கள் நம்ம கூட ஃபிஷிங் வந்த நண்பர்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, ஏன் அவன் ஓரளவுக்கு சொல்லி தருவான், அவனுக்கு தெரிஞ்சதை சொல்லி தருவான். நான் பெரிய அளவு ப்ரொஃபஷனல் கிடையாது, முதல்ல சொல்லிட்டேன், தெரிஞ்சதை சொல்லி தருவேன், சரிங்களா? இந்த இதுக்கு இதை போடுங்க அப்படின்னா நான் போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல எது பிடிச்சிருக்கோ எது பிடிக்குதோ அதை சொல்லிடுவேன், இதை போடுங்க பிடிக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஃபிஷிங் வரணும்னா வாங்க, வந்து ஃபிஷிங் பண்ணுங்க. ஆனால் ரெகுலராக மீன் கடிக்குமான்னா கடிக்காது. நான் வந்து மீன் பிடிக்கிற நாள் மட்டும்தான் என்னால் பதிவுகள் விட முடியும், அதுதான் உண்மை. இப்போ ஒரு நாலு அஞ்சு நாள் தொடர்ந்து போவேன், ஒரு நாள் நல்ல மீன் அடிக்கும், அன்னைக்கு வந்து பதிவு வெயிட்டாக இருக்கும். அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் ஏ மீன் வலுவாக பிடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை, உண்மை அதுதான், சரிங்களா? பெரிய அளவில் மீன் வந்து கடல் நம்ம கரையிலேருந்து பிடிக்கிறோம், நம்ம உள்ளே போய் பிடிக்கல. உள்ள தொழிலுக்கு போகிற ஆளுக்குமே ஒரு நாள் பாடு அதிகமாக இருக்கும், ஒரு நாள் பாடே இருக்காது. இப்போ ஒரு மூணு நாள் பாடு இருக்காது, ஒரு ரெண்டு நாள் நல்லா பாடு இருக்கும். கடலுக்குள்ளே போட்டு போட்டு போகிறவங்களுக்கே அதான் நிலமன்னா, நம்ம கரையிலேருந்து தான் காசு பண்ணி பிடிக்கும். அவங்க வலை வந்து குறுக்க மறிச்சிருவாங்க, குறுக்க மறித்து அந்த மீன் இங்கிட்டு வரணும். வலையில போடாமல் இருந்தாங்கன்னா மீன் அப்படியே லாத்திக்கிட்டு இருக்கும்போது நமக்கு மீன் மாட்டும். அதுதான் உண்மை. எல்லா நாளும் மீன் மாட்டிடாது. ஒரு சில சர்ஃபில் வந்து எப்படின்னா பாறுகள் அதிகமாக இருக்கும், வலைகள் போட முடியாமல் இருக்கும். அந்த இடங்கள்ல வந்து மீன்கள் அதில் இருக்கும், அதில் ஒன்று ரெண்டுகள் பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துலையுமே இப்போ என்ன செய்கிறாங்கன்னா வலையை வந்து பார் மேலே விட்டுருதாங்க. மீன் ரெகுலராக பிடிக்கிறத நம்ம பதிவுகள் விடும்போது பார் மேலே வலை விடும்போது அந்த மீன் அந்த பாருக்கு வர மாட்டேங்கி. நான் நாலு நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அந்த வீடியோக்களே போட ஆரம்பித்தேன். அதுதான் உண்மை. நான் ஒன்றும் சுயநலமாலாம் போடலை, எல்லாரும் பிடிக்கணும். நம்ம வந்து புதுசாக ஆரம்பிக்கும் போது நான் வந்து ஒரு சின்ன நாட்டு போடுறது கூட ஒரு சில பேர் நண்பர்கிட்ட கேட்பேன், ஏ யூடியூப்பில் இருக்குது பார்த்து கேட்டு அப்படின்ட்டுருவாங்க.
ஒரு சில நண்பர் உதவுவாங்க, நிறைய பேர் உதவ மாட்டாங்க. இது வந்து ஒரு பதிவுகள் வந்து அப்போ பெரிய அளவில் கிடையாது. எல்லாருமே ஃபாரின்காரங்களாம் யூடியூப்பில் நாட்டு போட சொல்லி தருவாங்க. அதாவது பேசுகிறது புரியாது, இப்படி நாட்டை போடு அப்படி செய் அப்படிம்பாங்க, அது தெரியாது. ஏன்னா படிப்பறிவு இல்லாத நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தமிழில் போட்டால் ஏன் நமக்கு புரிகிற மாதிரி அவங்களுக்கு புரிகிற மாதிரி போடுவோம், நமக்கு தமிழ் தானே தெரியும், அதே மாதிரி போடுவோமே அப்படின்னு நினச்சி தான் போட ஆரம்பித்தேன். அப்படியே போட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன். இடையில காலங்களில் அந்த வேலைகள் தொழில் இல்லாமல் மேஸ்திரி சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மணி ஒன்றரை மணிக்கெல்லாம் வந்துடுவேன். அதுக்கப்புறம் தான் ஃபிஷிங் போய்கிட்டு இருந்தேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்படி போய்கிட்டு இருந்தேன். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகிட்டுன்னா, எங்கள் மேஸ்திரிட்ட வேலை கிடையாது, அந்த ஆறு மணி வேலை இல்லை. அதுக்கப்புறம் வெளியே போனேன், ஒம்பது மணி வேலைக்கு போனேன். ஒம்பது மணி வேலைக்கு போனேன்னா அடிக்கிற வெயில்னா உலக வெயில், வெயிலில் தான் வேலை பார்த்து அலைஞ்சோம், இல்லைன்னு சொல்லி நான் சொல்லலை. அந்த வெயிலில் வேலை பார்த்துட்டு நம்ம வந்து காலைல ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனோம்னா எல்லா நிறைய நண்பர்களுக்கு தெரியும், ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனால் எத்தனை மணிக்கு முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனோம்னா ஆறரை மணிக்கு தான் விடுவாங்க. நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எத்தனை மணி ஆகும் அப்படின்னா ஏழு ஏழரை மணி ஆயிரும். ஏழரை மணி ஆயிரும். அதுவும் சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிறப்ப டெய்லி சம்பளம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம சம்பளம் வாங்கணும்னா நின்று வாங்கிட்டு வர மாதிரி ஆயிரும். எட்டு மணி எட்டரை மணி ஆயிரும். அப்படிங்கும்போது திருப்பி ஃபிஷிங் போக முடியாது. நைட் ஃபிஷிங்கே காட்டினா உங்களுக்கே போர் அடிச்சிடும். இதாவது ஸ்ட்ரைக்கே நம்மளால் காட்ட முடியாட்டாலும் ஃபைட்டாவது காட்டுறோம். அதுவுமே இல்லாமல் மீனை மீனை இப்படி தூக்கி காட்டேன். இந்த பாருங்க இன்னைக்கு பண்டாரி மீன் பிடிச்சிருக்கோம், இந்த பாருங்க இந்த இன்னைக்கு செப்பிலி மீன் பிடிச்சிருக்கோம். இப்படி தூக்கி காட்டினா ஒரு வீடியோ காட்டலாம், ரெண்டு வீடியோ காட்டலாம். எல்லா வீடியோவும் இப்படியே காட்டினா நீங்கள் பார்ப்பீங்களா? முதல்ல யோசிச்சு பாருங்க. அதனால தான் சரி நம்ம நண்பர்களுக்கு இது உள்ளே இறங்கிட்டோம், நம்மளால் முடிஞ்சதை கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோக்குள்ளே வந்தேன். இப்போ ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபரும் ஒரு எட்டாயிரத்தி சில்லற பேர் வந்திருக்காங்க. பெரிய அளவு எனக்கெல்லாம் மாற்றம். இதெல்லாம் ஆயிரம் பேர் அடைவோமா அப்படின்னு நினச்சி காலம் போய் ஒரு எட்டாயிரம் பேர் வந்திருக்கோங்கிறது இது ஒரு பெரிய ஒரு ஒரு சின்ன அளவு முன்னேற்றம்னு சொல்லலாம். சரிங்களா? இது நீங்கள் பார்க்குற நண்பர்கள் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ வீடியோ பார்க்கிங்க, ஒரு லேடி வீடியோ போட்டால் பார்க்கிங்க, ம் ஒரு பயனுள்ள தகவல் நான் சொல்கிறேன், என்ன பார்க்க மாட்டேங்கிங்க, அதுதான் உண்மை. நானுமே லேடி நீ லேடி பார்க்க மாட்டியா அப்படின்னு கேட்பீங்க. நான் ஒரு ஃப்ரீ டைமில் நம்ம வந்து ஒரு ரீல்ஸ் பார்ப்போம், ஏதாவது பார்த்துட்டு தான் இருப்போம், நான் இல்லைன்னு சொல்லலை. இதையும் கொஞ்சம் பாருங்களேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ஃப்ரீ டே இதில் பிள்ளைகளை கூப்பிட்டு போய் மீன் பிடிங்க. இந்த இறைய போட்டால் அந்த மீன் பிடிக்கும். அந்த மூமெண்ட்டை கொடுங்க. செல்லுலேருந்து கொஞ்சம் வெளியே கூட்டுவாங்க. நீ செல்லில் தானே வீடியோ போடுற அப்படின்னு கேட்பீங்க. நானும் செல்லில் தான் வீடியோ போடுறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் சின்ன பிள்ளைய வீடியோவிலே இருக்குது. என் பிள்ளையில இருக்கட்டும் வீடியோவிலே இருக்குது. ஐயா வா போவோம் அப்படியே அப்படியே லாத்திட்டு அலைவேன் ஒரு சில நேரம். சரிங்களா? பிள்ளைகளை கூட்டு போகும்போது பெரிய அளவில் மீன் பிடிக்காட்டலும் அந்த சின்ன சின்ன மீன் பிடிக்கும் மூணு மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிள்ளைகள சந்தோஷம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். சொன்னால் புரியாது, நீங்கள் ஒரு தடவை அனுபவிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த அதாவது கரைகள்னா எல்லாராலையும் முடியும். இப்போ தாவுக்குள்ளே நான் வீடியோ போட்டேன்னு வைங்களேன், ஏன் நீ கடலுக்கு போகலாம்ல, கடலுக்கு போய் அந்த தொழிலை பார்க்கலாம், அதில் வருமானம் வரும், அந்த வீடியோ போடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. சரிங்களா? அப்படி போட்டுட்டாலும் எல்லாரும் பார்க்கலாம். அதை நீங்கள் பயன்படுத்த முடியுமானா முடியாது. இப்போ கரையிலேருந்து நான் ஃபிஷிங் பண்ணுறேன்னா இதை உங்களால் பயன்படுத்த முடியும்.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் கரையிலேருந்து தான் போடுறேன், உங்களாலையும் கரையிலேருந்து போட முடியும். இப்போ ராடண்டிலாக இருக்கட்டும், இப்போ ஒரு வீச்சு வலையாக இருக்கட்டும், ஒரு நண்பர்கள் இந்த வீச்சு வலை வீசுறது எல்லாமே பழைய வீடியோவில் இருக்குது. இப்படி தான் வீசணும், இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே பதிவிட்டிருக்கேன். நம்ம வந்து ஒரு வீடியோனா அந்த வீடியோ மட்டும் போடலை, ராடண்டில் மட்டும் போடலை, வீச்சு வலை போட்டிருக்கோம், மீன் வலை போடுறோம், ட்ரிகர் வச்சு அடிக்கிற போடுறோம், வீச்சு தூண்டி போடுறோம், ராடண்டில் போடுறோம். என்னென்ன வெரைட்டி இருக்கோ, கரையிலேருந்து எப்படிலாம் மீன் பிடிக்கலாமோ அத்தனை பதிவுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ரெகுலராக பார்க்குற நண்பர்களுக்கு கட்டாயம் என்னை பற்றி தெரியும். எல்லா வீடியோவும் கொடுத்துட்டு தான் இருக்கான், ஒவ்வொரு ஊரை அலைய தான் செய்கிறான் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளை ஃபா ரெகுலராக ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு கட்டாயம் தெரியும். இப்போ புதுசாக ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் புது புது வீடியோ மட்டும் பார்க்கிங்களே தவிர பழைய வீடியோ பார்க்க மாட்டீங்க. பயனுள்ள தகவல்லாம் நிறைய வீடியோவில் இருக்குது, அதையும் பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? எனக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த உதவிகள் கிடைச்சது தான் எனக்கு ரொம்ப ஒரு மன நிறைவாக இருக்குது. என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்கு. இந்த உதவிகள் கிடைக்கும் பொழுது ஒரு நண்பர்கள் உதவி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கே ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும். இந்த காலங்களில் உதவி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா நிறைய நம்பிக்கை துரோகங்கள் தான் அதிகமாக இருக்குது. முதுகுல குத்துறது தான். அதாவது ஒரு உதவி பண்ணிட்டான் அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு சூழ்நிலைகள் தான் நடக்கு. அதனால தான் நிறைய பேர் உதவி பண்ணுறதுக்கு யோசிக்காங்க. ஏ உதவி பண்ணிட்டு நம்ம கடந்து சீரழிய முடியாது அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. உதவி பண்ணோம்னா நம்ம அவங்கள நினச்சி கூட பார்க்க மாட்டான், ஏ என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஏன்னா நம்ம க நீ கஷ்டப்படுற அதனால நீ பேசுகிற அப்படின்னு கூட நீங்கள் பேசலாம். நம்ம வந்து அடிபட்டு மிதிப்பட்டு வர்ற ஆளுகளுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். உண்மை அதுதான். சும்மா போன உடனே நமக்கு உதவிகள் கிடைச்சிருந்தாலும் அந்த உதவிகளோட அருமை தெரியாது. ரெண்டு வருஷம் மானா மருகியிருக்கேன் இந்த சின்ன சின்ன உதவி கிடைக்கிறதுக்குமே. அவங்க பார்த்து அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு புரிஞ்சு உதவி பண்ணுறாங்க. அதுக்குமே ஒரு பெரிய ஒரு சல்யூட்டு தான். நான் எதுக்கு இந்த உதவி உதவின்னு சொல்கிறேன்னா, எனக்கு வந்து அந்த வார்த்தைகளை வெளிக்காட்ட தெரியல. உண்மையிலே அந்த அண்ணனெல்லாம் பார்த்தேன்னா கடவுள் மாதிரி பார்ப்பேங்க அப்படின்ன மாதிரி அப்படிதான் என் மனசில் இருக்குது. அவங்க எப்படி நினச்சிக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம உதவி பண்ண நண்பர்களை யாராக இருந்தாலும் சரி, என்னை பார்த்தா அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு கடவுளே நேரில் வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி தான் எனக்கு பார்க்க தெரியுது. ஏன்னா அந்த உதவி உதவின்னு சொல்லும் போதே உங்களுக்கு இதாக இருக்கலாம், எனக்கு வந்து வெளிக்காட்ட தெரியல. ஆமாம், என் மனசில் உள்ளதை நான் பேசுகிறேன். ஏதோ நிறைய குறை இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து விளக்கமாக இன்னும் வேறு ஏதாவது கேட்டிங்கன்னா பதில் சொல்கிறேன். சரிங்களா? என் கஷ்டத்தை வந்து ஒரு வீடியோவில் என்னால் முடிக்க முடியாது. நான் போ பேசணும்னு வைங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகும். அதை நீங்கள் பார்க்குற அளவுக்கு உங்கள்கிட்ட பொறுமை கிடையாது. இதையே நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சரிங்களா? பார்க்குற நண்பர்கள், நம்மளை ஆதரிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பதிவுகள் விட்டுருக்கோம். நம்ம அதிகமாக வளவலன்னு பேசுகிற வீடியோ நிறைய வராது. ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி நான் கஷ்டத்தை சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் இந்த ஜிக்கு கேட்டாங்க பார்த்தீங்களா, ஜிக்கு எத்தனை கிராம் யூஸ் பண்ணணும், என்ன தண்ணியில் எப்படி போடணும் அப்படிங்கிறத கேட்டாங்க. அது விளக்கம் கொடுப்போன்னு தான் போட்டேன். ஆனால் அந்த உதவிகள் கிடைச்சதை நம்ம வெளிக்காட்டணும்ல, நம்ம சொல்லணும்ல.
சொன்னால் தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அவங்க சொல்லாத இருக்கட்டும், நான் உதவி பண்ணது உனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு கிடைச்ச உதவியை ஒரு மறைமுகமானாலும் சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒரு மன நிம்மதி. சரிங்களா? அதான் உண்மை. வேறு ஏதாவது உங்களுக்கு விளக்கம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வீடியோவில் கேளுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். வாரத்தில் ஒரு நாள்னாலும் ஒரு சின்ன சின்ன வீடியோனாலும் கொடுக்குறேன். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன விளக்கம் தெரியணும் அப்படின்னு கமெண்டில் வந்து எனக்கு டீட்டெயிலாக அவ்வளோ பத்தா தெரிஞ்சு தெரியுது, எழுத தெரியாது. சின்ன சின்ன கமெண்ட் ரிப்ளை பண்ணுவேன். அதேமாதிரி இங்கிலீஷில் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நான் அடுத்த ஆள்கிட்ட படித்து பார்த்து தான் நான் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் படிக்க தெரியும், அவ்வளோதான். தமிழுமே நான் வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் தான் போட்டு சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம். அது ஏதாவது பிழைகள் இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் ஏதாவது தெரிஞ்சு வேணும் அப்படின்னு கிளியர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து டவுட்டை கிளியர் பண்ணி ஒரு சில வீடியோக்கள் போடுறேன். என்னென்ன போட்டால் எப்படி எப்படி அடிக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் விளக்கம் கொடுக்குறேன். சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. இன்னும் ஒரு நேரம் சொல்ல மறந்துட்டேன். அந்த கடைசியில் ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும் அந்த கமாண்டில், அதை அப்படி ஹைக் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. அதை லைட்டாக ஹைக் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களுக்கு ஹைக் பண்ணி விடுங்க. ஒரு நாலு பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். உங்களை வச்சு நான் இன்னும் ஒரு நாலு பேருக்கு தெரிவேன். சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.